நம்ம லோகேஷோடைய டைரக்ஷனில் அடுத்ததாக coolie படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இது சம்மந்தமாக நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு இல்லையா? அதில் ஒரு இன்டர்வியூவில் நம்ம லோகேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பெரிய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. தூக்க கலக்கத்தில் தெரியாமல் லைக்கை போட்டுட்டேன்ப்பா, அதனால் நான் படுற அவஸ்தை இருக்கே அப்படின்ற மாதிரி தான். அது ஆக்சுவலி என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இப்போ எல்லாருமே வந்து கிண்டல் பண்ணுற ஒரு நபர் அப்படின்னே வந்து சொல்லலாம், வாட்டர்மெலன் திவாகர் அவர்கள். ஸோ வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்ற மாதிரியும் நடிப்பு அரக்கன்ற மாதிரியும் அவரே வந்து பேரை வச்சுக்கிட்டாரு. பட் ஆனாலுமே சோஷியல் மீடியாவில் அவரை வந்து நல்லா வளர்த்தி விட்டுற மாதிரி வளர்த்தி விட்டுட்டு இப்போ எல்லாருமே வந்து கிண்டலும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, அவரோட வீடியோஸ்க்கு வந்து பார்த்துருக்காரு, தூக்க கலக்கத்தில் தெரியாமல் லைக் பட்டனை அழுத்திருக்காராம் நம்ம லோகி அவர்கள். ஸோ அதற்கு நிறைய பேர் வந்து லோகேஷ் அவர்களை வந்து தொடர்பு கொண்டு ஏன் இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் வந்து லைக் செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்களாம். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்துட்டு ஐயோ தூக்க கலக்கத்தில் செஞ்சுட்டனே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த வீடியோக்கு போயிட்டு அன்லைக் பண்ணியிருக்காராம் நம்ம லோகி அவர்கள். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.